Hi friends, welcome to V V M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் திருநெல்வேலி ஸ்பெஷல், எங்கள் சைடு ஸ்பெஷல் இது கூட்டாஞ்சோறு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நாங்களாம் சின்ன பிள்ளையில செஞ்சு சாப்பிட்டோம், நீங்களும் செஞ்சு சாப் சாப்பிட்ருப்பீங்க. வாங்க இது இவ்வளோ ஈஸியாக பண்ணலாங்கிறத சொல்லித்தரேன். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாருங்கள்.
This video sponsored by Buymote e-shopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விருப்பம் உள்ளவங்க பைமோட்டை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணலாம். பொருள்கள் தரமாக கிடைக்கி, நல்ல விலை குறைவாகவும் இருக்குது. இதற்கான லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா V V M சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டாஞ்சோறு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், நம்ம சாப்பாட்டு அரிசி. அதுக்கு முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா கழுவி குக்கரில் அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இதேமாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை சேர்த்தா ரொம்ப நல்லது, அயன் சத்து அதிகம், அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் எல்லா காய்கறியும் கட் பண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய். உங்கள்கிட்ட முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு. இப்போது கொஞ்சமாக புளியும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம கூட்டாஞ்சோறு செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் இதுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிய விட்டுருக்கோம். நான் வந்து இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். கையோட பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தை நம்ம இதில் சேர்த்துக்கோம். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக வதங்க வேண்டாம், லைட்டாக கண்ணாடி பதம் வந்தால் போதும். அந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை இதில் ஆட் பண்ணிப்போம். முருங்கைக்கீரை நல்லா வதங்கட்டும். நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது இது. முருங்கைக்கீரை எந்த குழந்தைங்களுமே சாப்பிடாது. ஏன்னா அது சவைச்சு சாப்பிடணும். வதக்கி எடுத்தோம்னா பருப்பு போட்டு கடைஞ்சாலுமே பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. இப்படி நம்ம கூட்டாஞ்சோறு மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அந்த கீரை சாப்பிட்ற ஃபீலிங்கே அவங்களுக்கு இருக்காது. ஆனால் கீரையில் உள்ள எல்லா சத்துமே அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம கீரை நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம இப்போ காய்கறி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காய்கறியுமே இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். நம்ம வதங்குற வதங்குறதுலையே அது நல்லா வெந்துடும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
கீரையும் இது சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இது கூடயே தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். பெரிய கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளி தான், ரெண்டு சைஸ் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது காய்கறிக்கு சாதத்துக்கு ரெண்டுக்கும் சேர்த்து எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பை நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். காய்கறி வேகும் போதே நம்ம உப்பு சேர்த்துட்டோம்னா அந்த காய்கறியில் உப்பு நல்லா சேர்ந்துடும். அதுக்காகத்தான் இப்போவுமே உப்பு சேர்த்து எல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இதில் மசாலா தூள் தேக்க சேர்க்கணும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கலருக்காகத்தான். நீங்கள் நார்மல் மிளகாத்தூள் சேர்க்குறாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் காயப்பொடி. காயப்பொடி வந்து நம்ம வாழைக்காய் பருப்பு எல்லாம் சேர்க்குறனால காயப்பொடி கொஞ்சம் நல்லா சேர்க்கும்போது நமக்கு நல்லது. அதனால் கொஞ்சம் காயப்பொடி அதிகமாக சேர்த்துருக்கேன். ஆனால் நல்ல மணமாக இருக்கும் காயப்பொடி சேர்க்குறனால. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. காய்கறி வேகிறதுக்கு தேவையான தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிப்போம். காய்கறி நல்லா வெந்து வரட்டும். நல்லா க ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் காய்கறியும் நல்லா வெந்து வரும், அந்த தண்ணியும் ரொம்ப வற்றாமல் நல்லா சீக்கிரத்தில் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு ஒரு பத்து தேங்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்க்கணும். சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு வத்தல், வத்தல் வந்து முழு வத்தல் ஒரு அஞ்சு வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கூட தேவைன்னா அஞ்சுலேருந்து எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ காய்கறி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இதில் புளி ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம காய்கறி வேகிறதுக்கு முன்னாடி புளி சேர்த்தோம்னா காய்கறி சரியாக வேகாது. அதனால் காய்கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் புளி சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் அதோட சேர்த்து ஆட் பண்ணி எல்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக வைக்கணும். தேங்காவும் நம்ம ராவாக தான் போட்டு அரைச்சிருக்கோம். புளியோட அந்த பச்சை வாசனையும் போகணும், தேங்காய் சின்ன வெங்காயத்தில் உள்ள பச்சை வாசனையும் போகணும். நல்லா இதாயிரும். இப்போ நம்ம இது கூட வேக வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கலாம். சேர்ந்து நல்லா அதை கட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா குழைய வச்சனால கட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலக்கி எடுத்துக்கிட்டோம். நல்ல சாதம் அந்த காய்கறி எல்லாம் சேர்ந்து செமையாக இருக்குது. சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஒரு நாளாவது செஞ்சு கொடுங்க வாரத்தில். குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லா சத்துமே இருக்குது, எல்லா ஃபைபரும் இருக்குது, எல்லா சத்துமே அயன் சத்து ரொம்பவே இருக்குது. நம்ம குழந்தைங்களுக்கு இப்படி ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா அந்த சத்துக்கள் வந்து ஈஸியாக போய் கிடைக்கும். அதுக்காகத்தான்.
இப்போ நல்லா எல்லாமே கட்டிகள்லாம் கரைஞ்சி சாதம் ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். கொத்தமல்லி இலை தூவினாலே போதும். இதான் ஃபைனல் டச்சு. தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம கூட்டாஞ்சோறுங்கிறனால நெய்லாம் சேர்க்க மாட்டாங்க. நார்மலாக நம்ம சைடில் வந்து நெய் வந்து சேர்க்க மாட்டாங்க. சின்ன பிள்ளையில நம்ம அப்படி தான் செஞ்சிடலான் இருப்போம். அதனால் நான் நெய் சேர்க்கலை. நமக்கு இப்போ கூட்டாஞ்சோறு தயாராகிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். உண்மையிலே ரொம்ப சுவையாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா V V M சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.